இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, கிருஷ்ண கமலம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கிருஷ்ண கமலம் எப்படி இருக்குதுன்ட்டு. இது மொக்கா இருக்குது, இது பூ வெடிச்சிருக்கு. இது ஒன்று வச்சா கூட அப்படியே கொடி ஏறி நல்லா படர்ந்து அப்படியே நல்லா நிறையா பூக்க ஆரம்பிச்சிரும். இது கொடியாக வரும், நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வச்சா நல்லா இது அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ண கமலம். எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் தான். இங்கே பாருங்கள், செடியெல்லாம் நல்லா தரமாக இருக்கும். இது வந்து இதெல்லாம் மொக்கு பாருங்கள். இந்த பூ வெடிச்சிருக்கு பாருங்கள், மொக்கா இருக்குது பாருங்கள். இது நாளைக்கு வெடிச்சிரும். இந்த கிருஷ்ண கமலம். அப்படியே ஒரு சாடியில் வச்சு ஒரு நூலோ ஏதோ இப்படி கட்டி விட்டிங்கன்னா அப்படியே மேலே ஏறி நல்லா கொடி கொடியாக அப்படியே போய் காம்பவுண்டில் இதுகளெல்லாம் வச்சு விட்டிங்கன்னா நல்லா அப்படியே பூத்துக்கிட்டே நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. செடி நல்லா சூப்பராக இருக்கும். இது ஸ்கூலுக்கும் வைக்கலாம், காலேஜுக்கும் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம், நல்லாயிருக்கும். ஆஃபீஸ்லேயும் வைக்கலாம். செடி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லதும் கூட. கிருஷ்ண கமலம். பாருங்க.